chennai யில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து களத்தில் இறங்கி உதவி வரும் தமிழக வெற்றி கழக தோழர்கள். தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் பணி நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது. மக்களிடமும் நன்மதிப்பை பெற்று வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். பொதுமக்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அங்கே முதல் ஆளாக சென்று அவர்களுக்கு உதவி செய்து வருகின்றனர் கழக தோழர்கள். தற்போது chennai யில் பெய்து வரும் கனமழையினால் பல பகுதிகள் நீரில் மூழ்கி உள்ளது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட பல பகுதி மக்களுக்கும் தமிழக வெற்றி கழக தோழர்கள் நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். மழையில் நனைந்தபடி மக்களுக்கு பல இடங்களில் உணவு வழங்கியும் வருகின்றனர். ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட போஜராஜன் நகரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு வீடாக சென்று பால் பாக்கெட், ரஸ்க், ரெயின்கோட் போன்றவை வழங்கியுள்ளனர். அதேபோன்று செங்கல்பட்டு மாவட்டத்திலும் மக்களுக்கு போர்வைகள், பால், தண்ணீர் பாட்டில், பிரெட், ரெயின்கோட் போன்றவை தமிழக வெற்றி கழகம் சார்பில் வழங்கப்பட்டது. இதேபோன்று மழையால் பாதிக்கப்பட்டு சிரமப்படும் அனைத்து பகுதி மக்களுக்கும் உதவி செய்து வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். தோழர்களின் இச்சேவை பணி என்றும் தொடரும்.